மேடம் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுதேன் கேட்டுக்கங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு டப்பாக்கு MRP இருக்கலாம், ஜிப்பாக்கு MRP இருக்கலாம், ஜீன்ஸுக்கு MRP இருக்கலாம், டாப்ஸுக்கு MRP இருக்கலாம், பருப்புக்கு MRP இருக்கலாம், ஏன் செருப்புக்கு கூட MRP இருக்கலாம். ஆனா படிப்புக்கு MRP வச்சுட்டோம் நம்ம. என்னைக்கு படிப்புக்கு MRP வச்சோமோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சுங்க. மேல்தட்டு மக்களால தான் படிக்க முடியுங்கிற விஷயம்.
படிப்புக்கு ரேட் பிக்ஸ் பண்ணது யாருங்க? யாரால கொடுக்க முடியுமோ அவங்க தான் பிக்ஸ் பண்ணீங்க ரேட்டை. மேல்தட்டு மக்கள் தானங்க காரணம். நான் படிக்காம உழைச்சு பணக்காரன் ஆயிட்டேன், காசு பணம் வந்துருச்சு, எத்தனை லட்சம் கொடுத்து வேணாலும் அந்த சீட்டை வாங்குவேன்னு நீங்க ஆரம்பிச்சு வச்ச கணக்கு. கீழ்த்தட்டு மக்கள் இன்னைக்கு படிப்பு இல்லாம இருக்காங்க, ஆனா சந்தோஷமா இருக்காங்க.
படிப்பில்லாம ஒருத்தவங்க சந்தோஷமா இருக்க முடியுமா எனக்கு தெரியல. சந்தோஷங்கிறது சாதனையில இருக்கு. சும்மா உட்காந்துட்டாப்ல சந்தோஷம் வராது மேடம்.
கல்வி கற்றுக்கொள்ளுகிற வாய்ப்பே இல்லாமல் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த காமராஜர் தாங்க இன்னைக்கு தமிழகத்திலே எத்தனை பள்ளிக்கூடங்களை உருவாக்கி இருக்கிறாரு. கீழ்த்தட்டிலிருந்து அடித்தட்டுல இருக்கிற மக்களுக்கு தாங்க சமுதாயத்தினுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கணுங்கிறதுல சரியான ஒரு திட்டமிடல் இருக்கும்.
ஏன் காமராஜர் பள்ளிக்கூடம் கட்டினாரு தெரியுமா? தன்னை போலவே யாரும் படிப்பறிவு இல்லாம இருந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவன் பள்ளிக்கூடம் கட்டி எல்லாரும் படிங்கடான்னு வந்து சொல்லிட்டு போனாருங்க.
அதுதான்.
சபாஷ், சரியான போட்டி.
ஆமா, இல்ல அதனாலதான் அவர் பெருந்தலைவரா இருக்கிறார்.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஏன் தெரியுமா? அவர் தன்னை போல யாரும் படிப்பறிவில்லாம இருந்துடக்கூடாதுன்னு நினைச்சு பள்ளிக்கூடமா கட்டினாரு. நீங்க எங்களை தவிர யாரும் படிச்சிடக்கூடாதுன்னு சீட்டுக்கு பூரா காசு கொடுத்துட்டீங்க. இந்த உலகத்திலேயே சேவைன்னு ரெண்டு விஷயத்தை தான் சொல்லுவோம்.
மேடம்
ஒண்ணு மருத்துவ சேவைன்னு சொல்லிட்டு இருந்தோம், இன்னொன்னு கல்வி சேவைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு ரெண்டையுமே வியாபாரம் ஆக்கிட்டீங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. டாஸ்மாக் பூரா கவர்மெண்ட்டுக்கு போயிருச்சு, ஸ்கூல் பூரா பிரைவேட் வந்துருச்சு.
மேடம் இந்த நடுத்தர குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். அந்த அம்மா என்ன செஞ்சிச்சு, சேலை வாங்கி கொடுக்கல, நைட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிருச்சு. ஏ என்ன அப்படி என்ன அப்படி லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆறு மணிக்கு விளக்கேத்த விட்டாம படுத்து கிடக்க அப்படின்னு கேட்டதுக்கு பக்கத்துல பிள்ளை இருந்திருக்கு, தூக்கி இழுத்து போட்டு அடிச்சு உங்க அப்பனை கட்டினதுக்கு நான் என்னத்தை கண்டேன் அப்படின்னு போட்டு அடிச்சிருக்கு. இந்த மனுஷன் பயந்து போய் ஏதாவது செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடு காசுன்ட்டு. மேடம் நல்லா கவனிங்க, மழைக்கால தவளை மாதிரி இருந்தத பஸ்ஸ பாட்டி வாய் மாதிரி ஆக்கிருச்சுங்க. போய் புடவை வாங்கியாச்சு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கியாச்சு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கினா என்ன செய்யணும்? ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாமல ஒரு மனுஷன், உழைச்சு போட்டிருக்காமல ஒரு மனுஷன். அந்த மனுஷன்ட்ட போய் என்னங்க சேலை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டா அந்த ஆள் சந்தோஷப்படுவாரு. எதிர்த்த வீட்டுல போய் எக்கா பத்மாக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபா தான் சேலை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த சேலை நல்லா இருக்கான்னு கேட்க மறுநாள் அவங்க வீட்டுல லைட்டா பண்ணி கிடக்கு. அந்த மனுஷன் அருவா தூக்கிட்டு இவனை இவரை தேடுறான். இப்படி தாங்க இருக்கு இன்னைக்கு நடுத்தர குடும்பம். ஒண்ணு இல்ல, நடுத்தர குடும்பம் எப்படி இருக்குன்னா, அந்த நடுத்தர குடும்பத்துல உள்ள தலைவர் இருப்பார் பாத்துங்க. அவர் காலையில ஆறே முக்கால் மணிக்கு இந்த டீ கடையில இருப்பார் பாத்துக்கங்க. அவரை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். எப்படி இருப்பார்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. சீக்கு வந்த கோழி மாதிரியே சுத்துவாரு, அகதிகள் முகாம்ல அண்டா கலவண்ட மாதிரியே முழிப்பாரு பாத்துக்கங்க. கணக்கு சும்மா தாறுமாறா போடாரு. நாற்பது இருபது ஐம்பது எழுபது தனியா பேசிட்டு போறவங்க அவர் தாங்க நடுத்தர குடும்பம். இல்ல நடுத்தர குடும்பத்துல தான் சந்தோஷம் இருக்குன்னு நாலு பேர் பேச வந்துட்டாங்க பாத்துக்கோங்க. ஒரு கவிதை, உடம்பு சரியில்லையா மருத்துவரிடம் செல், மருத்துவர் வாழ வேண்டாமா? மருத்துவர் மருந்து எழுதி தருவார், மருந்து கடைக்காரரிடம் செல், மருந்து கடைக்காரர் வாழ வேண்டாமா? கொடுத்த மருந்தை சாப்பிட்டு விடாதே, நீ வாழ வேண்டாமான்னு. அவங்க சந்தோஷமா இல்லங்க. இங்க என்னெல்லாமோ பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சத்தமாய் ஒப்பிக்கும் பள்ளிக்கூடங்களின் வாசல்களுக்கு வெளியே இலந்தை பழம் வெள்ளரிக்காவிற்கும் பாட்டிகளின் விழிகளின் ஓரம் ரகசியமாய் கசியும் இரு சொட்டு கண்ணீரை கேட்டு பாருங்க, கீழ்த்தட்டு மக்கள் என்ன அவதிப்படுதாங்கன்னு சொல்லி. ஆண் வாரிசுகளுக்காகவே உருவாகி கொண்டிருக்கும் ஸ்கேன் இயந்திரங்களை பார்த்து அச்சப்பட்டு நிற்கும் அம்மாக்களின் கருப்பை குறித்து கவலைப்பட்டு பாருங்க, அடித்தட்டு மக்கள் படுற கவலை தெரியும். வாழ்க்கைங்கிறது பரிசல்ல போற மாதிரி, அதுல தண்ணிங்கிறது பணம். இந்த இவங்க சொல்றாங்கல்ல கீழ்த்தட்டு மக்கள், அவங்க பரிசல்ல ஓட்டையே இருக்காது ஒத்துக்கங்க. அந்த தண்ணியை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, எனக்கு என்ன அப்படின்னு அவங்க வாழ மாட்டாங்க, பொழைச்சிட்டு போயிருவாங்க. அடுத்து இருக்காங்க பாத்தீங்களா நடுத்தர மக்கள், அவங்க பரிசல்ல ஓட்டை இருக்கும், தண்ணி உள்ள வரும், ஐயையோ தண்ணி உள்ள வந்துருச்சே என்ன செய்யணும் ஆடிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த மேல்தட்டு மக்கள் எப்படி தெரியுமா, அந்த தண்ணி உள்ள வரும், தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இந்த தண்ணி எடுத்து மறுபடியும் தண்ணியிலே ஊத்துவாங்க. அந்த பணத்தை அடுத்தவங்களுக்கு வாரி இறைக்கிறாங்களே அவங்க தாங்க மேல்தட்டு மக்கள். அடுத்தவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. குரான்ல அழகா ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இழக்க துணிந்தவனே பெற தகுதியானவன். பெற தகுதியான எந்த மேல்தட்டு மக்களும் மற்றவங்களுக்கு கொடுத்து இழந்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.